தமிழ் வளம் இளங்குமரனார் புக்கில் இருக்கிற பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பார்த்துருக்கோம். ஏற்கனவே போன வீடியோவில் இரநூறு வரைக்கும் பார்த்தோம். இப்போ இரநூத்தி ஒன்றுலேருந்து பார்க்கலாம். நான்கு கூட்டல் ஆயிரம் நாலாயிரம். நான்கு கூட்டல் வகை நால் வகை. நான்கு கூட்டல் கவி நாற்கவி. நான்கு கூட்டல் பால் நாற்பால். நான்கு கூட்டல் மணி நான்மணி. நான்கு கூட்டல் நாழி நானாழி. நின் கூட்டல் பகை நின் பகை. பத்து கூட்டல் இரண்டு பன்னிரண்டு. பத்து கூட்டல் ஆயிரம் பதினாயிரம். பனை கூட்டல் கொடி பனைக்கொடி. பனை கூட்டல் காய் பனங்காய். பனை கூட்டல் அட்டு பனாட்டு. பனை கூட்டல் திரள் பனைத்திரள் பனந்திரள். பண் கூட்டல் வலிது பண்ணு வலிது. பின் கூட்டல் நன்று பின்னு நன்று. பூ கூட்டல் கொடி பூக்கொடி பூங்கொடி. மரம் கூட்டல் ஞான்றது மரஞான்றது. மரம் கூட்டல் நீண்டது மரநீண்டது. மரம் கூட்டல் மாண்டது மரமாண்டது. மரம் கூட்டல் ஞார்சி மரஞார்சி. மரம் கூட்டல் நீட்சி மரநீட்சி. மரம் கூட்டல் மாட்சி மரமாட்சி. மரம் கூட்டல் கோடு மரக்கோடு. நிலம் கூட்டல் பரப்பு நிலப்பரப்பு. வட்டம் கூட்டல் கல் வட்டக்கல். சதுரம் கூட்டல் பலகை சதுரப்பலகை. கமலம் கூட்டல் கண் கமலக்கண். மரம் கூட்டல் குறிது மரங்குறிது. யாம் கூட்டல் கொடியேம் யாங்கொடியேம். நிலம் கூட்டல் தீ நிலந்தீ. பணம் கூட்டல் காசு பணங்காசு. செய்யும் கூட்டல் காரியம் செய்யுங்காரியம். உண்ணும் கூட்டல் சோறு உண்ணுஞ்சோறு. உண்டனம் கூட்டல் சிறியேம் உண்டனஞ்சிறியேம். தின்றனம் கூட்டல் குறியேம் தின்றனங்குறியேம். சாத்தனும் கூட்டல் கொற்றனும் சாத்தனுங்கொற்றனும். பூதனும் கூட்டல் தேவனும் பூதனுந்தேவனும். மரம் கூட்டல் அடி மரவடி. மரம் கூட்டல் வேர் மரவேர். வட்டம் கூட்டல் ஆழி வட்டவாழி. வட்டம் கூட்டல் வடிவம் வட்ட வடிவம். பவளம் கூட்டல் வாய் பவளவாய். பவளம் கூட்டல் இதழ் பவளவிதழ். மரம் கூட்டல் அரிது மரமரிது. மரம் கூட்டல் வலிது மரம் வலிது. வளம் கூட்டல் இடம் வளமிடம். நிலம் கூட்டல் வானம் நிலவானம். உண்ணும் கூட்டல் உணவு உண்ணும் உணவு. ஆளும் கூட்டல் வளவன் ஆளும் வளவன். உண்டனம் கூட்டல் அடியோம் உண்டனம் அடியோம். உண்டனம் கூட்டல் யாம் உண்டனம் யாம். அரசனும் கூட்டல் அமைச்சனும் அரசன் அமைச்சனும். புலியும் கூட்டல் யானையும் புலியும் யானையும். மா கூட்டல் காய் மாங்காய். வில கூட்டல் காய் விலங்காய். புலி கூட்டல் காய் புளியங்காய். புன் கூட்டல் காய் புன்கங்காய். ஆள் கூட்டல் காய் ஆலங்காய். எலுமிச்சை கூட்டல் காய் எலுமிச்சங்காய். மாதுளை கூட்டல் காய் மாதுளங்காய். மின் கூட்டல் கடிது மின்னுக்கடிது. மீன் கூட்டல் கண் மீன் கண் மீர்கண். மீன் கூட்டல் செவி மீன் செவி மீர் செவி. மூன்று கூட்டல் ஆயிரம் மூவாயிரம். மூன்று கூட்டல் உலகு மூவுலகு.
மூன்று கூட்டல் களம் முக்களம். மூன்று கூட்டல் நூறு முந்நூறு. மூன்று கூட்டல் வட்டி முவ்வட்டி. ஆண் கூட்டல் அழகு ஆணழகு. மரம் கூட்டல் உண்டு மரமுண்டு. கல் கூட்டல் எறிந்தான் கல்லெறிந்தான். பொன் கூட்டல் அலகிது பொன்னலகிது. மருந்து கூட்டல் பை மருத்துப்பை. குரங்கு கூட்டல் மனம் குரக்கு மனம். இரும்பு கூட்டல் வலிமை இருப்பு வலிமை. கன்று கூட்டல் ஆ கற்றா. வண்டு கூட்டல் கால் வண்டுக்கால். பந்து கூட்டல் நலம் பந்து நலம். ஞெண்டு கூட்டல் வலை ஞெண்டு வலை. சங்கு கூட்டல் இனம் சங்கினம். வேல் கூட்டல் யாவன் வேலியாவன். மண் கூட்டல் யாப்பு மண்ணியாப்பு. வேய் கூட்டல் கடிது வேய்கடிது. மெய் கூட்டல் கீர்த்தி மெய்க்கீர்த்தி. நாய் கூட்டல் கால் நாய்க்கால். வேய் கூட்டல் குழல் வேய்க்குழல் வேய்ங்குழல். யான் கூட்டல் கை என் கை. யான் கூட்டல் குறியேன் யான் குறியேன். யான் கூட்டல் பனி எற்பனி. வேர் கூட்டல் சிறிது வேர் சிறிது. கார் கூட்டல் பருவம் கார்ப்பருவம். தேர் கூட்டல் தட்டு தேர்த்தட்டு. ஆர் கூட்டல் கோடு ஆர்கோடு ஆர்ங்கோடு. கால் கூட்டல் குறை கார்க்குறை. கால் கூட்டல் குறிது கார்க்குறிது. கல் கூட்டல் நெறிந்தது கண்ணெறிந்தது. கல் கூட்டல் மாலை கண்மாலை. கால் கூட்டல் யாது கால் யாது. கல் கூட்டல் யானை கல்யானை. வேல் கூட்டல் தீது வேரீது.